ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட்டர் ஒருத்தர்கிட்ட ஆர்டர் எடுக்கும்போது இன்னொருத்தர் அவன் என்னுடைய டிரைவர், அவனுக்கு சேர்த்து நான் தான் பில்லு பே பண்ண போறேன், முதல்ல என்கிட்ட வந்து ஆர்டர் எடுன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு அப்ப ரெண்டு பேரும் ஒரே டேபிள் உட்காரலாமேன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரு அவன் என்னுடைய டிரைவர், எனக்கு சரிசமமா உட்காந்து சாப்பிட்றதா, முதல்ல என்கிட்ட வந்து ஆர்டர் எடுன்னு சொல்றாரு. அந்த பொண்ணு ஆனா அவர்கிட்ட தான் என்ன வேணும்னு கேக்குறாங்க. அவர் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றாரு. பணத்தை பத்தி பிரச்சனை இல்லை, நான் தரேன்னு சொல்றாங்க. ஓ, உனக்கு அவ்வளவு திமிரா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம், வேலையை காலி பண்றேன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலோடைய மேனேஜரை கூப்பிடுறாங்க. மேனேஜர் அங்க வராரு. அந்த பொண்ணு மரியாதை இல்லாம நடந்துக்கிறாங்க. முதல்ல அவங்கள வேலையை விட்டு தூக்குன்னு சொல்றாரு. அப்பதான் இவர் சொல்றாரு, நடந்த எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன், டிரைவர்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு கேவலமா, மனுஷனை முதல்ல மனுஷனா மதிக்க கத்துக்கோங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அந்த டிரைவர் கிட்ட நாம நம்ம குடும்ப கஷ்டத்துக்காக வேலை பாக்குறங்கிறது உண்மைதான், இருந்தாலும் நம்மளுடைய தன்மானமும் முக்கியம், அதை முதல்ல புரிஞ்சுக்கன்னு சொல்றாரு. இவர் உடனே டிரைவர் நாய் எங்க என்னடா பாத்துட்டு இருக்க, முதல்ல போய் காரை ஏறான்னு சொல்றாரு. உடனே அந்த டிரைவர் சாவியை திருப்பி கொடுத்துட்டு, நான் நாய் கிடையாதுடா, நீ தாண்டா நாய், உன் காரை நீயே ஓட்டிட்டு போன்னு சொல்றாரு. ஒரு செம்ம கடுப்பாய் அங்கேருந்து கிளம்பிறாரு. அந்த ஹோட்டல் ஓனர் வேலை போயிடுச்சுன்னு கவலைப்படாதப்பா, இன்னில இருந்து நீ என்னுடைய டிரைவர், அதை விட உனக்கு நான் சம்பளம் அதிகமா தரேன் இந்தான்னு சொல்லி தன்னுடைய கார் கீயை அவர்கிட்ட கொடுக்குறாரு.